நம்முடைய போரூர் மக்கள் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக ட்ரெஷர் ஓகே செக்ரட்டரி பொதுச் செயலாளர் ஜெயவேல் அவர்கள் ஒரு பொன்னாடை போர்த்துவார். யுவராஜ் அவர்கள் நினைவு பரிசை வழங்குவார்.
Pongal தின வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், தயவு கூர்ந்து உடல்நலத்தை ஆரோக்கியமாக பார்த்துக் கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் இப்பொழுது மேடையிலே ஆண் பிள்ளைகளை விட பெண் பிள்ளைகளுடைய திறமை என்ன என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஏன் இந்த பெண் பிள்ளைகள் எல்லாம் இன்று பெற்றோர்கள் அவர்கள் அழகு பார்க்கக்கூடிய ஆட்டத்தையும் பரதத்தையும் கிளாசிக் டான்ஸையும் பார்க்கும் பொழுது மேடையிலே மூன்று நான்கு ஆண்கள் தான். காரணம், அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அதிகம் ஆசைப்படுவது தாய்மார்களாகிய எங்கள் வீட்டு மகாலட்சுமிகளாகிய நீங்கள் தான் என்பதை இந்த மேடையில நான் தெரிவிப்பதில் பெருமை கொள்கின்றேன். நீங்கள் ஒரு வீட்டில் சிறப்பாக வாழ்ந்த நீங்கள் எத்தனையோ கிராமங்களில் இருந்து வந்து போரூர்ல குடியேறு ஏறினீங்க. இன்னைக்கு மாநகரத்தினுடைய பெரிய பகுதி ஆயிடுச்சு. நாங்க ஆய்வாளராக இருக்கும் பொழுதெல்லாம் அந்த வளர்ச்சி கிடையாது. இதெல்லாம் ஊராட்சி மன்ற பொறுப்புல இருக்கக்கூடிய நேரம். இப்ப நான் மாவட்டத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த பெண்கள் மற்றும் குழந்தைகள் சிறார்கள் குற்றத்தடுப்பு பிரிவினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைமையிட ஏடிஎஸ்பியாக உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்வதெல்லாம், முயற்சி எடுங்கள், தோல்வியை அதிகம் நேசியுங்கள், தோல்வியை அதிகம் எதிர்கொள்ளுங்கள். தோல்வியை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு எதிர்கொண்டு மனதை பக்குவப்படுத்திக் கொள்கின்றீர்களோ, ஒரு நாள் என்னை போல் குக்கிராமத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் பிறந்த ஒரு விவசாயினுடைய மகனாக சொல்கின்றேன், யாரெல்லாம் முயற்சியையும் தோல்வியையும் எதிர்கொள்கின்றீர்களோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றியாக இருக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாக இருக்கும். என் அன்பு சொந்தங்களே, என் உயிருக்கு நிகரான உறவுகளே, எனக்கு இந்த போரூருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டு. சட்டமன்ற உறுப்பினர் அம்மா வந்து தொகுப்பறை சொல்லும் பொழுது முகத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப முருக பக்தியாகவும் ஏதாவது இருக்குன்னு அண்ணன் அதான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சொன்னாங்க, இல்ல ஒரு பலாப்பழம் அப்படின்னு. சுவைக்க வேண்டிய நேரத்தில் சுவையாக இருக்க வேண்டும். சட்ட ஒழுங்கை செமை செழுமை செலுத்தும் பொழுது காவல்துறை அதிகாரியாக இருக்க வேண்டும். இது ஏன் நான் எடுத்துக்கொண்டேன் என்றால், மக்களோடு மக்கள் பழக வேண்டும். மக்களுக்கு நலத்திட்டங்களை இன்று எப்படி இரவு பகல் பாராமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய சிந்தனைகள் எல்லாம் நாம் இருக்கும் பொழுது என்ன செய்தோம், இந்த உலகத்தில் ஆயுள்கள் குறைவாக இருக்கலாம், ஆனால் ஒரு சரித்திர புகழ்மிக்க வாழ்ந்தவர் என்பதை இந்த படத்திறப்பு விழாவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள இருக்கலாம். இருக்கும் பொழுது தெரியாது, இருக்கும் பொழுது அந்த அருமை தெரியாது, அந்த இருக்கும் பொழுது பயன்படுத்திக் கொள்வது கிடையாது. ஆனால் இல்லாத பொழுது தேடிக்கொண்டிருப்பீர்கள். என் அருமை எதிர்புறத்தில் இருக்கக்கூடிய கணவன்மார்களே, இளைஞர்களே, நாளை திருமணமாக கூடியவர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு பலம் என்னவென்றால் நீங்கள் கைப்பிடித்த இல்ல துணைவியார் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை துணையில் முடியாத காலத்தில் உங்களுக்கு தோளுக்கு தோளாக காலடியில் கிடக்கக்கூடிய ஒரே உறவு உங்களுடைய கைப்பிடித்த மனைவியை தவிர உங்களுக்கு யாருமே இருக்க மாட்டார்கள். எனது அருமை உறவுகளே, இருக்கும் பொழுது மனைவியை நேசித்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இருக்கும் பொழுதே மனைவியை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒரு நாள் மனைவி என்ற சொல் இல்லாமல் போகும், அது உலகத்தினுடைய நியதி விதி. ஆனால் ஆண்மகன் தடுமாறக்கூடிய நாள் அந்த மகாலட்சுமியாக நம் வீட்டுக்கு வந்த இல்ல துணைவியார் என்று நம்மிடமிருந்து விடைபெறுகிறார்களோ அன்று அந்த ஆண்மகனுடைய தடுமாற்றம் துவங்கக்கூடிய நாளாக இருக்கும். அந்த நேரத்தில் தான் அவர்களுடைய அருமை உங்களுக்கு புரியும். எனவே அன்பிற்கினிய அழைப்பிதழை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய போரூர் நலச்சங்கத்தினுடைய அனைத்து குடும்ப இல்லத்தரசியரும் நலமோடு வளமோடு இருக்க வேண்டும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கையோடு சிறந்த செல்வத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையான சொல், நம் முன்னோர்கள் சொல். நான் ஒரு கூலி தொழிலாளி விவசாயினுடைய மகனாக சொல்கின்றேன். இந்த ஆண்டு உங்களுடைய பிள்ளைகள் நீங்க நினைத்தது போல் வாழ்ந்து வெகு சிறப்பாக உங்களுக்கு ஒரு முகவரியை தேடக்கூடிய ஆண்டாக இருக்கும். கஷ்டங்களை கொஞ்சம் தாங்கிக் கொள்ளுங்கள். இருப்பது ஒரு முறை, வாழ்வது ஒரு முறை. வாழ்ந்தோம் மறைந்தோம் என்று இல்லாமல் யாருக்கேனும் ஒரு உதவியாக இருந்து உங்கள் குடும்பத்தில் குறைந்த அளவு உங்கள் பிள்ளைகளை கெட்ட பழக்கங்களுக்கு தீய பழக்கங்களுக்கு இல்லாமல் பெண் பிள்ளைகளை பத்திரமாக பாதுகாக்கக்கூடிய நேரம், ஆண் மகன்களை கண்காணிக்கக்கூடிய நேரம். நான் தமிழ்நாட்டினுடைய கூடுதல் கண்காணிப்பாளர் என்ற முறையிலே தகப்பனாக சொல்கின்றேன், பிள்ளைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். காலங்கள் மாறும், உங்கள் கனவுகள் நிறைவேறும் என்று கூறி நான் வணங்கக்கூடிய இறைவன் எல்லா வளங்களையும் தந்து நலமோடு வளமோடு இருக்க வேண்டுகிறேன், விரும்புகிறேன். மேடையில் இருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் ஒரு Pongal வாழ்த்துக்களை தெரிவித்து, மேடையிலே சிறப்பான பேச்சுக்களை பேசுவதற்கு பின்னால் இருக்கக்கூடியவர்களுக்கு என்றென்றும் நன்றியோடு இருப்பேன் என்று கூறி, எதிர்புறத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு ஒவ்வொரு நாளும் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், நன்றி.